ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜய் லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பிடுறாங்க வெண்ணிலாவை கூப்பிட்டுக்கிட்டு. இங்கே காவேரி பார்க்குறாங்க, ரொம்ப நேரம் கழித்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ராத்திரி பூரா நினச்சி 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 அவங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது, நெருப்பாக கொதிக்குது. இங்கே விஜய் போனதுக்கப்புறம் தாத்தா பார்க்குறாங்க, என்ன ரொம்ப நேரம் ஆகியும் காவேரி கீழே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கல்யாணி இன்னும் காவேரி கீழே வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. தெரியலையேங்க, என்னென்னு போய் பார்த்துட்டு வா. என்னால் எப்படிங்க நான் மாடிப்படிலாம் ஏற முடியும், நீங்கள் வேணால் போய் பாருங்கள், இல்லைன்னா ஒரு ஃபோன் அடிங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா காவேரி எடுக்கவே இல்லை. ஃபோன் அடித்து அடித்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளே போய் பார்ப்போம் அப்படின்னு தாத்தா மேலே போகிறாங்க. மேலே போய் பார்த்தா அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா காவேரி இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறாங்க. பார்க்குறாரு, தொட்டு பார்க்குறாங்க, கொளுத்துதுங்க ஜுரம், அப்படியே நெருப்பாக கொதிக்குது. ஐயோ காவேரி என்னம்மா ஆச்சு, காவேரி காவேரி எழுப்புறாங்க. அப்புறம் தான் கண்ணை திறக்கிறாங்க. கண்ணெல்லாம் அப்படியே செவப்பாக இருக்குது. என்னம்மா இப்படி ஆயிருக்கு, என்ன கொளுத்து இப்படி கொளுத்துதே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்திரி எந்திரிங்கிறாங்க. எந்திரிக்க முடியல. மெல்ல பிடிச்சி உட்கார வைக்கிறாரு. இரு நான் போய் கல்யாணி கூப்பிட்டாரு. இல்லை அவளால் வர முடியலன்ட்டா, சரி பரவாயில்ல வாமா அப்படின்னு சொல்லி மெல்ல கை தாங்களா பிடிச்சி மெதுவாக கீழே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. கல்யாணி வந்துட்டு என்னங்க ஆச்சு, என்ன ஆச்சு, ஏய் என்னம்மா ஆச்சு அப்படின்னு தொட்டு பார்க்குறாங்க. கொதிக்குது. ஐயோ நெருப்பாக கொதிக்குதே, இப்போ என்ன பண்ணுறது, அவன் வேற இல்லையே அப்படிங்கல பார்க்குறாங்க. காவேரி எங்கே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைம்மா, அந்த பொண்ணுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டி கொண்டு காமிக்கணும் இல்லையா, அதனால தான் அவன் போயிட்டான், உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறோம்னு சொன்னானே அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, நான் இப்போ தானே தாத்தா நைட்டும் பேசவே இல்லை, நான் படுத்துட்டு இப்போ தானே வர்றேன், இப்போ தான் நீங்களே என்ன எழுப்புறீங்க, அப்போ எப்போ என்ன அப்புறம் எப்படி என்கிட்ட சொல்லிட்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. சரிம்மா இரு இரு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி டாக்டரை வர வைப்போமா, இல்லைங்க அவங்களாம் வர லேட்டாகும், நீங்கள் கிளம்புங்க டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பார்க்குறாங்க. உடனே கார் புக் பண்ணுறாங்க. கல்யாணியும் கூப்பிட்டுக்கிறாங்க, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே ஒரு கணிச்ச மாதிரி அப்படியே தாங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வீட்டுக்கு சொல்லுவோமேங்க, அவங்க யாராவது வருவாங்களே. கல்யாணி உடனே சொல்கிறாங்க, இல்லைங்க வேணாங்க, அவங்க வந்து இப்போ இந்த கண்டிஷனில் பார்த்தா நம்ம பிள்ளைய தான் திட்டுவாங்க, நீங்கள் உங்கள் பேரனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிம்பாங்க, இது தேவையாது அப்படிங்கிறாங்க. ஆமாம் கல்யாணி நீ சொல்கிறது சரிதான், நம்ம போவோம், நம்ம எதுக்கு இருக்கிறோம், நம்ம கொண்டே காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேத்திக்கு நமக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அதிகாலையிலே சீக்கிரமே போயிடுறாங்க இல்லையா. விஜய் வெண்ணிலா கூட்டிகிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அங்கே டாக்டர் சொல்லிடுறாங்க, இந்த பொண்ணுக்கு சீக்கிரமே குணம் ஆயிரும், ஆனால் இதுக்கு பழைய நினைவுகளை நீங்கள் ஞாபகப்படுத்தணும், அவங்க என்னென்ன பண்ணாங்க, எங்கெங்கே போனாங்க, அவங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நீங்கள் ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதுக்கப்புறம் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. வரும்போதே இந்த வெண்ணிலாவுக்கு பார்க்குக்கு போக பிடிக்கும், கோயிலுக்கு போக பிடிக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இங்கே உட்காந்துருக்காங்க. இந்த வெண்ணிலா உனக்கு சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு, தேங்காய் சாப்பிட பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வர்றாரு. வரும்போது அங்கே பார்க்குக்கு போகிறாங்க. சரி பார்க்குக்கு போவோம், உனக்கு அதுவும் ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பைக்கில் போகிறோம் ஓகேவா அப்படிங்கிறாங்க. சரிங்கிற மாதிரி மண்டையை தலையை தலையை ஆட்டுது. நம்ம பைக்கில் லாங் டிரைவ் போவோம், உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்குக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சில ரவுடி பசங்களாம் வந்து ஊயின்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க சரக்கு போட்டுட்டு.
பார்க்குறாங்க. ஏ சூப்பர் பொண்ணுடா, இங்கே பாடுறான், ஒரு பொண்ணை தள்ளிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க, லந்து பண்ணுறாங்க. விஜயை பார்த்துட்டு விஜய் செம்ம காண்டாறாரு. என்னங்கடா அப்படிங்கிற மாதிரி. வெண்ணிலா பக்கத்தில் இருக்கனால ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே பாரு, போயிரு, மரியாதையாக போயிரு. என்ன மச்சான் போயிருக்கேங்கிற, நீ மட்டுமேவா வச்சுக்கணும் இந்த பொண்ணை, நாங்களும் பாரு எப்படி கலர் கலராக வந்திருக்கிறோம், எங்ககிட்ட கொஞ்சம் விட அப்படின்னு சொல்லிட்டு பம்புழுக்கிறாங்க. பின்னாடி வந்துட்டு இங்கே பாரு மரியாதை போ, என்ன உனக்கு என்ன அந்த பொண்ணை பற்றி பேசினா உனக்கு என்ன, ஏன் உன் தங்கச்சியா, என்ன கழுத்துல எல்லாம் தாலியை காணுமே, அப்போ உன் பொண்டாட்டியும் இல்லை, அப்போ லவ்வரா அப்படிங்கல. டே போயிருங்கடா, என் கோவத்தை ஆளாக்காதீங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வம்பு பண்ணிகிட்டே இருக்கிற விஜய் செம்ம காண்டாறாரு. என்ன ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லி பெரிய கை கிளப்பு வந்துடுது. கரெக்டாக அங்கே ரோந்து போகிறாங்க இல்லையா, ரவுண்ட்ஸ் போகிற போலீஸ் வந்துடுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. இல்லை சார் ஒன்றும் இல்லை, நாங்கள் இந்த மாதிரி பார்க்க வந்தோம், இந்த இவங்க ரவுடி பசங்க பொறுக்கிங்க எங்களை வந்து கலாட்டா பண்ணுறாங்க அப்படிங்கல. சார் சார் அப்படிலாம் இல்லை, இவன் தான் இந்த ஆள் தான் யாரோ ஒரு பொண்ணை தள்ளிட்டு வந்துட்டான், அதை நாங்கள் என்னப்பா ஏப்பா அந்த பொண்ணை என்னப்பா கடத்திட்டு வந்துட்டியான்னு நாங்கள் கேட்டோம், அதுக்காக எங்களை திட்டுறான் சார் அப்படிங்கிற போலீஸ் பார்க்குறாங்க. ரெண்டு பக்கட்டும் கேட்பாங்க இல்லையா, என்ன சார் என்ன ஆச்சு, நீங்கள் யார், இந்த பொண்ணு யார், உங்கள் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்குறாங்களே, உங்களுக்கு என்ன உறவு வேணும், நீங்கள் தள்ளிட்டு வந்தேன்னு இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு போலீஸ் கேட்க, சார் அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரோம் சார் அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரவங்க இங்கேயே வரணும், வீட்டுக்குள்ளே போகணும் சார், அந்த பொண்ணுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு அதனால தான் அப்படிங்கிறாங்க. பழைய நினைவுகள் நினைவுபடுத்துறதுக்காண்டி நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அந்த பொண்ணு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்களா. அப்படி போலீஸ் கேட்டோன்னே அப்படியே திக்கி திணறாரு. என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலையே, லவ்வர்ஸ்னு சொல்ல முடியாது, ஏன்னா என் லவ்வரு என் பொண்டாட்டி என் உலகம் எல்லாமே என் காவேரி தான், அதை விட்டுட்டு இவளை என்ன சொல்கிறது, தங்கச்சின்னு சொல்ல மனசு வராது. ஏன் தங்கச்சின்னு சொன்னால் என்ன, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அண்ணே அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள மாமான்னு அறிமுகப்படுத்துகிறாங்க இல்லையா பொண்ணுங்கெல்லாம் பிள்ளைங்கள, அப்படி தான் ஒரு படத்தில் பார்த்துருக்கோம், நான் சொல்லலை. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, காதலின்னு சொல்கிறதுக்கு வாயை எடுக்க போகிறாங்க. கரெக்டாக அந்த வழியத்தான் காவேரியை எப்படி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு தாத்தா. அதுக்குள்ளே இங்கே சண்டை நடந்துட்டு இருக்கையில தாத்தா மட்டும் இறங்கி வந்துடுறாங்க. காவேரியை பார்த்துக்கமான்னு காவேரி தூங்குன மாதிரி தான் இருக்காங்க காருக்குள்ளே. இங்கே வேகமாக தாத்தா இறங்கி வராரு. இங்கே காதலின்னு சொல்ல போகிறாங்க, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கத்திடுறாரு. அதுக்குள்ளே பார்த்துடுறாங்க தாத்தா அப்படின்னு சொன்னோடனே இங்கே போலீஸ் எல்லாம் நிற்கிற பார்க்குறாங்க. என்ன சார் என்ன பிரச்சனை? இல்லை இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க போலீஸு. உடனே சார் இது என் பேரன் சார், இது என் பேத்தி சார், என்ன சார் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு வந்து பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்துறக்காண்டி ஒரு இடத்துக்கு வரக்கூடாதா, இதெல்லாம் ஒரு குத்தமாக, உலகத்தில் என்னென்னமோ நாட்டில் தப்பு பண்ணுறாங்க அதை விட்டுறீங்க அப்படிங்க. இல்லை சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் யார், விஜய் என்ன அப்படி என்ன பொசிஷனில் இருக்கேன் அப்படிங்கிறலாம் சொன்னோன்னே சாரி சார் சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுக்கிங்க தான் இந்த மாதிரி வம்புழுத்தாங்கன்னு சொன்னோன்னே அவங்கள மட்டும் அள்ளிக்கிட்டு வான் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கடா, ஒழுங்கா போய் வேலையில் பாருங்கடா, இப்போ என்னடா பட்ட பகலில் என்னடா உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. போலீஸ் வந்து அதுக்கப்புறம் சாரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, என்ன தாத்தா என்ன ஆச்சு, நீங்கள் என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு விஜய் கேட்க, ஆமாப்பா இப்பாவது உனக்கு ஞாபகம் இருக்கா? என்ன தாத்தா இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. இல்லைப்பா உனக்கு வெண்ணிலா வந்திருந்து வெண்ணிலா மட்டும் ஞாபகம் இருக்குது, வீட்டில் நாங்கள் இருக்கோம், சரி எங்களை விடு, வீட்டில் உன் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, பொண்டாட்டியை 10 நிமிஷம் கூட விட்டுட்டு இருக்க முடியாது, அம்மா விட்டு கூட போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன், இப்போ எப்படிப்பா ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு வந்துட்டேன்? தாத்தா இல்லை தாத்தா நான் அவட்ட சொல்லிட்டு தான் என்ன சொல்லிட்டு வந்தேன், இல்லை லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு இருந்தேன். ஆமாம் அவள் ஊருக்கு போயிருக்கா, நீ லெட்டர் எழுதுறதுக்கு, இப்போ உன் பொண்டாட்டி என்ன கண்டிஷனில் இருக்கா? என்ன என்ன தாத்தா சொல்கிறீங்க, உனக்கு தெரியுமாடா, இங்கே பாரு காருக்குள்ளே போய் பாரு அப்படிங்கிற ஓடி வராரு. பார்த்தா அப்படியே ஜுரத்தில் கொளுத்துக்கிட்டு கிடக்கு.
என்னாச்சு காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதட்டத்தோடு அப்படியே அள்ளி மடியில் போட்டுக்கிறாரு. காவேரி காவேரிங்கள அவங்க கண்ணு திறக்கவும் முடியல, அப்படியே மூடி மூடி ஓப்பன் ஆகுது. அப்படியே ஜுரம் கொளுத்துது. என்ன தாத்தா இவ்வளோ ஜுரம் அடிக்குது, நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க, என்னடா எங்களை பார்த்து நான் கேட்க வேண்டியது நீ எங்களை பார்த்து கேட்குறியா? அந்த பொண்ணை நேற்றுலேருந்து நீங்கள் கண்டுக்காம விட்டு அந்த மன வேதனையில் எப்படி ஆயிடுச்சு பாரு. ஒரு பொண்ணை குணப்படுத்த ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை நீ இப்படி டேமேஜ் பண்ணிட்ட அப்படிங்கிற கல்யாணி பாட்டி வந்துட்டு செம்மையாக திட்டுறாங்க. ஏப்பா இப்படிலாம் பண்ணுற, அந்த பொண்ணை நாங்கள் கைவிடுன்னு சொல்லலை, காப்பாற்றுனா இல்லைங்களே, அதுக்காண்டி வீட்டில் இருக்கவங்களையும் பார்த்துக்க வேணாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை பாட்டி, காவேரி தாண்டி தான் எனக்கு எல்லாமே, நான் அப்படிலாம் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வாங்க நீங்கள் கிளம்புங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லி பரிதவிப்பாக பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஐயோ என்ன இப்படி அவன் காவேரி காவேரி நீ எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. அவங்களால ஜுரத்தில் கண்ணே திறக்க முடியல. இங்கே பாருடி, என்னை பாரு, என்னை விட்டுல நீ போயிடக்கூடாது, நீ என்ன இது வெறும் சாதாரண ஜுரம் தான், அப்படிலாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கார் டாக்ஸிலே நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் வெண்ணிலாவையும் காரில் ஏற்றி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நான் காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. விஜய் காவேரிக்காக துடிக்கிறதையும் பரபரப்பாக பறக்கிறதையும் பார்த்து உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுறாங்க கல்யாணியும் தாத்தாவும். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கார்கிட்ட போய் நின்றுட்டு, என்ன தாத்தா எனக்கு பேசுறது எதா இருந்தாலும் வீட்டில் வந்து பேசிக்கலாம், நீங்கள் வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நான் காவேரி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, எங்கே நீ காவேரி கைவிட்டோன்னு நான் ரொம்ப பயந்துட்டு. தாத்தா என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க, என் ஜீவனே என் காவேரி தான், என்னோட தாய், என் தெய்வம், எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் நான் காவேரி உருவத்தில் பார்க்குறேன், காவேரியில் நான் விட்டுற முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, ஆனால் இன்னொன்று நான் கேட்குறேன் அப்படிங்கல. இப்போ உன்னை பார்த்து எவ்வளோ கேள்வி கேட்டாங்க, இதே மாதிரி நீ வெளியில் வரையிலையும் போயிலும் எத்தனை எத்தனை கேள்விகள் பிரச்சனைகள் வரும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. தாத்தா அதுக்கு என்ன தாத்தா பண்ணுறது? இல்லைப்பா நம்ம வீட்டில் வச்சு இன்னொரு பொண்ணு எந்த உறவுமே இல்லாமல் வச்சு பண்ணுனா அது தப்பா தப்பா ஊர் உலகம் பேசும் அப்படிங்கிறாங்க. ஒன்று நாங்கள் இல்லை காவேரி இவங்க மூலமாக வந்திருக்கணும், ஒரு ஆணும் ஒரு பொண்ணு சம்மந்தமே இல்லாமல் இப்படிலாம் வெளியில் வந்தால் இப்போ போலீஸ் வந்து விசாரிச்சிச்சு, இப்போ நான் வந்ததுனால சரியாக போச்சு, நீ என்னதான் காதலின்னே சொல்லியிருந்தாலும் அந்த பொண்ணுக்கு சுயநினைவே இல்லை, என்னடா காதலிங்கிற, எந்த வீட்டில் இருந்துடா கடத்திட்டு வந்த அப்படின்னு சொல்லி உன்னையும் கொண்டு போய் போலீஸில் வச்சிருந்தா எப்படி இருந்தாலும் நீ குற்றவாளி இல்லைன்னு வெளியிலே வந்திருந்தாலும் ஆனால் நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்த மாதிரி ஆயிராதா? அதுக்கப்புறம் என்னப்பா நமக்கு பேர் மதிப்பு மரியாதை என்ன ஆகும், நீ கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா அப்படிங்கிறாங்க. நீ இறக்க குணம் இரு, நான் இல்லைங்கள, நம்ம சுற்றி இருக்கிறதே நம்மளோட சமுதாயத்தை நினச்சி பார்க்கணும்ப்பா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி பார்க்குறாங்க, அவனுக்கு எங்கங்க அந்த நினப்பெல்லாம் இருக்க போது, அவனுக்கு தான் உலகமே மறந்து போச்சு, பொண்டாட்டியவே தவிக்க விட்டுட்டான். பாட்டி என்ன பாட்டி நீங்களும் இப்படி பேசுறீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு ஒரு மாதிரியா ஃபீலாக சொல்கிறாரு. தாத்தா கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் விஜய்னால பதில் சொல்லவே முடியல. அவங்க சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கப்பா, நான் அந்த காவேரி சரி நாங்களும் சரி, அந்த பொண்ணு வேண்டாம் எதிரியாகவும் நினைக்கல, அந்த பிள்ளைய அப்படியே கண்டுக்காமல் விட்டுறணும்னு சொல்லலை, பார்க்கலாம், ஆனால் நீ அதில் ரிஸ்க் எடுத்து முழுசாக பண்ணிக்காத, எங்ககிட்ட பொறுப்பை விடு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ அப்பப்போ ஏதாவது ஹெல்ப் வேணா ஹெல்ப் தேவைப்பட்டால் உன்கிட்ட வரோம், நீ வா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுறியா அப்படிங்கிற. கண்டிப்பாக தாத்தா, நான் நீங்கள் சொல்கிறது இப்போ தான் எனக்கு உரைக்குது, நான் வந்து அதை ஏதாவது ஒரு வழி பண்ணி அந்த பொண்ணை பார்க்கலாம் காப்பாற்றலாம், ஆனால் காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான்ப்பா, ஆனால் காப்பாற்றியே தீரணும் தாத்தா அப்படிங்கிறாங்க. அது கண்டிப்பாக நீயே சொல்லாட்டி நான் செஞ்சிருவேன், ஆனால் நீ வந்து ரிஸ்க் எடுக்கிறத விடு, முழு மூச்சா உன் பொண்டாட்டியை மட்டுமே உன் மனசில் கான்சன்ட்ரேட்டில் வை அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா, எனக்கு இப்போ என் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க.
அப்பாடா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, இப்போ நான் இனிமேல் எனக்கு எந்த பயமும் இல்லை, காவேரி விஜய் இனிமேல் பிரியவே மாட்டாங்க அப்படின்னு நிம்மதியாக இங்கே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வேகமாக காவேரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பார்க்குறாங்க. ஊசி போடுறாங்க, கொஞ்சம் கண்ணை திறக்கிறாங்க, கொஞ்சம் குணமாயிருது. பார்த்தா விஜய் இப்படி தாங்குறாரு தடுக்கிறாரு. அதை பார்த்து காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன்டா ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லி, அழுகக்கூடாது அழுகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உன்னை நான் நேற்று பூரா தவிக்க விட்டேன்னு நினைக்கிறியா, அப்படிலாம் நினைக்காத, நீனே அந்த பொண்ணு மேலே இறக்கப்பட்டு தானே கூட்டிகிட்டு வந்த, அப்படி இருக்கையில நான் வந்து பாவம் இல்லையா, நான் அந்த பொண்ணு பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் நினைக்கல, என்ன உன்னை நான் மறந்துடுவேன்னு நினச்சிட்டியா, அப்படிலாம் நினைக்கல, நீ அப்படி தான் நினச்சிருக்க, என்னை இந்த விஜயை நம்புனது நீ அவ்வளோதானே, நீ என்னை லவ் பண்ணது அவ்வளோதானே, நான் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டேன் போ அப்படின்னு சொல்லி திரும்பிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை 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 பாஸ் அப்படிங்கிறாங்க. நீ சும்மா விஜய் பாஸு உயிருன்னு சொன்னதெல்லாம் நீ எப்படி அந்த மாதிரிலாம் என்னை பற்றி தப்பாக நினைக்க போச்சு, ஐயோ நான் அப்படிலாம் நினைக்கல, அப்புறம் எல்லாரும் உன்னை சுற்றி இருக்கவெல்லாம் நினைக்க வச்சுட்டாங்க அப்படித்தானே அப்படிங்கிற பேசாமல் இருக்குது, பத்தியா நான் சொன்னது உண்மைதானே அப்படிங்கிறாங்க. இந்த ராகினிக்கு வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன, இந்த ராகினி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு போக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் போக சொல்லி தான் தீருவேன், அவள் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எப்போ உன்னை வச்சு செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அவள் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும், ஆனால் அவளை நம்ம வச்சு செய்யணும், அவளை நமக்கு ஒரு என்டர்டைம் வேணும், அதுக்காக தான் நான் விட்டு வச்சிருக்கேன் காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உன்னை தாண்டி தாண்டி இந்த உலகமே எனக்கு, நீ ஏன் இப்படி பயப்படுற, என்னை நீ நம்பு காவேரி அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னை கைவிட்டுலாம் நான் நினைக்கவே இல்லைங்க, என்னை விட நீங்கள் அந்த பொண்ணை ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப நினைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டோமோ அப்படின்னு தான் தவிச்சேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன லூஸா நீ, என் மனசுக்குள்ள வேணா நீ ரெண்டாவதாக வந்திருக்கலாம், ஆனால் இனிமேல் என் உசுறு இருக்கிற வரைக்கும் நீ தான் முதலிடம், ஏன் இந்த விஜயே ரெண்டாவது தான், எனக்கு நீ தான் முதல்ல அப்படிங்கிறாங்க விஜய். உடனே சந்தோஷம் தாங்கலை காவேரி விஜய் ரொம்ப ஹாப்பியாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏய் என்ன ஜுரம் அடிச்சிச்சு காணா அப்படிங்கிறாங்க. ஊசி போட்டதில் ஜுரம் போயிடுச்சோ? இல்லை இல்லை, நீங்கள் கட்டி பிடிச்சி பாசமாக பேசுனீங்கல்ல அதில் எனக்கு ஜுரம் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க காவேரி. அதுவும் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி போனால் செமையாக சூப்பராக இருக்கும். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.